ஓனரே, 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 எங்க இருக்கீங்க?
இந்த வாரேன் இரு. என்ன ஓனரு ஓனர்னு கூப்பிடு எதுக்கு? விடிஞ்சு விடியாம என் வீட்டு வாசல்ல வந்து நிக்கிறியே ஏன்? என்னதான் பிரச்சனை உனக்கு?
ஓனர் விடிஞ்சு எவ்வளவு நேரம் ஆச்சு, இன்னுமா உறங்கிட்டு கிடக்குறியே? அப்படி என்னதான் உங்களுக்கு தூக்கம் வருதோ எனக்கும் தெரியவில்லை.
நான் தூங்கினா என்ன, முழிச்சா உனக்கு என்ன? எதுக்கு இதெல்லாம் நீ ஆராய்ச்சி பண்ணிட்டு தெரியா?
இல்ல ஓனரு, உங்களோட மதிப்பு என்னன்னு தெரியாம நீங்க உறங்கிட்டு கிடக்க கூடாதுல்ல. விடிஞ்சு விடியாமலே உங்களை தேடிட்டு வந்து நிக்காவ.
யார் நிக்காவ? நீ தான் இனி தேடிக்கிட்டு வந்து நிக்கா என் வீட்டுக்குள்ள. உனக்கு நீயே மரியாதை கொடுத்துட்டு இருக்கியோ?
இல்ல ஓனரு, அண்ணே வந்திருக்காவ.
யார் அந்த பையன்? அண்ணே எங்க இருந்து வந்தா? எனக்கு அண்ணனே கிடையாது, தம்பி மட்டும் தான் இருக்கு. வந்துட்ட காலையில என்னை டென்ஷன் பண்ணி பார்த்துட்டு இருக்கா. ஒரு கிளாஸ் காபி கூட குடிக்கல, உன் மூஞ்சில தான் அது முழிச்சிருக்கேன்.
ஓனர் பால் வாங்கி வச்சிருக்க, அதை காய்க்க தான் நான் உங்களை தேடிக்கிட்டு வந்தேன். வாங்க, சட்டு புட்டுன்னு வேலையை முடிப்போம்.
என்ன இன்னைக்கு புதுசா இருக்கு? உன் வீட்டுல உனக்கு காப்பி போட்டு தரக்கு நான் வரணுமா?
எனக்கு மட்டும் இல்ல ஓனரு, நம்ம எல்லாத்துக்கும் சேர்த்துதான். அந்த அண்ணன் வேற காத்துக்கிட்டு இருக்காவ, சீக்கிரம் வாங்க.
என்ன நீ காத்துக்கிட்டு இருக்காவ? எதுக்கு இப்ப நான் வந்து பால் காய்க்கணும்? உனக்கு எதுக்கு காப்பி போட்டு தரணும்? என் வீட்டுல இல்லாத பாலா? எங்க அம்மா எனக்கு காப்பி போட்டு வச்சிருப்பா, நான் குடிக்க போறேன். முதல்ல வீட்டுக்கு போ.
நீங்க வந்தாதான் அங்க எல்லாம் நடக்கும். கொஞ்சம் வாங்க ஓனரு.
எங்க வரணும்? என்னாச்சு உனக்கு?
பால் காய்க்கணும் நேத்து உங்ககிட்ட சொல்லி இருந்தா இல்லையா ஓனரு? புதுசா அந்த அண்ணன் வந்திருக்காவல்ல, இப்படி பண்ணிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? எல்லாத்தையும் மறந்து தொலைச்சிட்டியாலாங்க.
ஷோ தலைவலி, நான் வர முடியாது, நீ போ.
ஓனரு, அந்த அண்ணன் உங்க மாதிரி எவ்வளவு மரியாதை வச்சிருந்தா பாலை நீங்க தான் காய்க்கணும்னு காத்துக்கிட்டு கிடப்பாரு. வாங்க ஓனரு, பாலை காய்ச்சி நல்லபடியா வீட்டை ஆரம்பிச்சு வைங்க.
என்னது வீட்டை ஆரம்பிக்கணுமா?
ஐயோ ஓனர், பாலை காய்ச்சி அந்த அண்ணன் வாழ்க்கையில ஒரு ஒளி ஏத்தி வைங்க.
அவன் வாழ்க்கையெல்லாம் ஒன்னும் ஒளியாத்த முடியாது, அவன் தலையில தான் ஒளியாத்தி வைக்கணும்.
ஓனர் வாங்க ஓனரு, உங்களுக்காக அந்த அண்ணன் இங்க காத்து கிடக்காவ. நீங்க இப்படி வீம்பு பிடிச்சா என்ன அர்த்தம்? நீங்க ஒரு ஓனர், பத்து வீடுக்கும் பத்து மாட்டுக்கும் சொந்தக்காரவிய. இப்படி செய்யறது உங்களுக்கே நல்லா இருக்கா?
இப்படியே சொல்லி சொல்லி என்னை உசு பேத்தி விடுங்க. பத்து வீடும் பத்து மாடும் தான் உங்களை கண்ணுக்கெல்லாம் உறுத்துது. இப்படி சொன்னதுனால ஒரு வீடு காணாமே போச்சு. ஒரு மாடை ஒழுங்கா பால் கறக்குல்ல.
உங்க நல்ல மனசுக்கு எல்லாம் கறக்கும். முதல்ல வாங்க ஓனர், அந்த மனுஷ வாழ்க்கையில விளக்கேத்தி விடுங்க.
ஆமா, மனுஷ வாழ்க்கையில விளக்கேத்தியா விளக்கு. ஏ மீன்கறி, அவன் எனக்கு யாரு? அவன் வாழ்க்கையில நான் ஏன் விளக்கேத்தணும்? நீ என்ன பேச்சு பேசிட்டு தெரியா பையனை பேச்சு?
ஓனர், ஒரு சேவ மனப்பான்மையோட செய்யுங்க ஓனரு.
இத ஒரு பெரிய விஷயமாக்கி பேசாதுங்க. வாங்க, அணக்கில்லாம போய் பாலை காய்ச்சி கொடுத்துட்டு வருவோம்.
சரி சரி போ, நான் பல்லெல்லாம் விளக்கிட்டு வரேன்.
ஓனர் பல்ல விளக்காம பாலை காய்ச்சி எல்லாருக்கும் தெரியவா போகுது? வாங்க ஓனர், நேரமாகுது.
நான் பல்ல விளக்கி குளிச்சுட்டு தான் வருவேன். இஷ்டம் இருந்தா பாலை வச்சுட்டு அவனை இருக்க சொல்லு, இல்லைன்னா பையனை போய் சொல்லு. அவசரம்னா இவ காய்க்க வேண்டியதானே. வந்துட்டா.
இந்த ஓனர் இவ்வளவு நேரம் தூங்கிட்டு கிடந்திருக்காவ, பேசியதை பாரு. எப்ப இவைய குளிச்சிட்டு வந்து பாலை காய்ச்சி கொண்டாட. ஓனர் சீக்கிரம் வாங்க.
நான் வர நேரமா, நீ போ, கொஞ்ச நேரம் கழிச்சு வரேன்.
ஆ சரி ஓனர், எல்லாத்தையும் ரெடி பண்ணி வைக்க வாங்க. அவள் வருவாளா, அவள் வருவாளா, நான் வாங்கி வச்ச பாலை காய்ச்சி வைக்க அவள் வருவாளா, அந்த பாலை சீண்டி போட்டு ஆத்தி தர அவ வருவாளா, கண்ணோடு நான் கண்ட கனவுகள் காண சுடிதாரு போட்ட என் தேவதையை காண அவள் வருவாளா, டொட்டெங் டொட்டெங் அவள் வருவாளா. என்ன ஓனரு தூங்கிட்டு கிடந்தாவே, இப்ப நான் அவியலை எழுப்பி விட்டுட்டு வந்திருக்கேனே. என்ன செத்த நேரத்துல ரெடியாகி வாரேன்னு சொன்னாவே, அப்படியா வந்துடுவாங்களா? ஆமா, நீ கவலைப்படாதீங்க, கண்டிப்பா வந்துருவாவே. உங்க வாழ்க்கையில ஒளியேத்த ஓனருக்கு ஆசை இருக்கதான் செய்யுது. நான் கேட்ட உடனே மறுக்காம குளிச்சிட்டு வரேன்னு சொல்லிட்டாவல்ல, வந்துருவாவனே. அப்படியா? சரி தங்கச்சி, ரொம்ப சந்தோஷம். வரட்டும் வரட்டும். என்ன உங்க வீட்டுக்கு என்ன ஓனர் தம்பி சார் மாட்ட வரலையோ? நான் இன்று தானே குடித்தனம் வந்திருக்கேன், கண்டிப்பாக இனி வருவாங்கோ. ஆ சரிண்ணே சரி. உள்ள பாத்திரம் எங்க இருக்கு? நான் ஊத்தி வைக்கும் பாலை, ஓனர் வந்துருவாவே. தங்கச்சி உள்ளதான் இருக்கு, போய் ஊத்தி வை. ஓனர் வந்தாங்கன்னா நான் உள்ள கூட்டிட்டு வரேன். ஆ சரிண்ணே சரி.
மாணிக்கம், எப்படி இருக்கிய மாணிக்கம்?
ம் நல்லா இருக்கேன் குழந்தை. கடை போட போறேன்னு சொன்னீங்க, வியாபாரம்லாம் நல்லபடியா நடந்துச்சா?
ம் நல்லா வியாபாரம் நடந்துச்சு மாணிக்கம். உங்கள் வீட்டுக்கும் கிறிஸ்மஸ் ஸ்டாரு குடியில் எல்லாம் எடுத்து வச்சிருக்கேன், வந்து வாங்கிட்டு போங்க மாணிக்கம்.
அப்படியே குழந்தை, நானே வாங்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன்.
நான் கடை போட போறேன்னு சொன்னேன்ல, நீங்கள் நேற்றே வருவீன்னு எதிர்பார்த்தேன் மாணிக்கம். நீங்கள் ஏன் வரல மாணிக்கம்?
எனக்கு கொஞ்சம் வேலை அதிகமா இருந்தது குழந்தை, அதனால தான் வர முடியல. இன்னைக்கு கண்டிப்பா வருவேன். அப்படியே நம்ம ரெண்டு பேரும் போயிட்டு ட்ரெஸ் எடுத்துட்டு வரலாமா?
ட்ரெஸ்ஸா?
ஆமா குழந்தை, போன கிறிஸ்மஸ் எவ்வளோ ஜாலியா நம்ம கொண்டாடணும். உங்களுக்கு அதெல்லாம் ஞாபகம் இருக்கா இல்லையா? அதை விட இந்த கிறிஸ்மஸை ரொம்ப ஜாலியா கொண்டாடணும்னு நான் ஆசைப்படுறேன். போன வருஷமாவது எங்க அம்மாவுக்கு பயந்து பயந்து உங்களை பார்க்க வந்தேன். இந்த வருஷம் அப்படியா?
நீங்க இங்க வரலாம், நான் அங்க வரலாம், ஜாலியா செலிப்ரேட் பண்ணலாம் குழந்தை.
நானா? நான் வரமாட்டேன். எப்போ நம்மளுக்கு கல்யாணம் நடக்குதோ அப்பதான் வருவேன்.
ம் சரி குழந்தை, நீங்க வராட்டி என்ன, நான் வரேன். நீங்க ரொம்ப பிடிவாதத்துல இருக்கீங்க.
என்ன மாணிக்கம் குத்தி காட்டுறீங்களா?
இல்ல குழந்தை, நீங்க ரொம்ப பிடிவாதமா இருக்கீங்கல்ல, அதை தான் நான் சொன்னேன். சரி குழந்தை, நான் கிளம்பி வரேன். சீக்கிரமா ரெடி ஆகுங்க, நம்ம அப்படியே ட்ரெஸ் கடைக்கு போயிட்டு வந்துடலாம்.
ம் சரி மாணிக்கம், சீக்கிரமா கிளம்பி வாங்க, நானும் வரேன். நம்ம ஜாலியாக போயிட்டு வரலாம் மாணிக்கம்.
ம் சரி குழந்தை, நான் போனை வைக்கிறேன்.
ம் சரி மாணிக்கம், வைங்க. ஐயோ பேய் இருமுது.
பேய் இருமுதா?
இல்லை பேய் தும்முது.
என்ன உளறிக்கிட்டு இருக்க?
ஓனர் நீங்களா? Good morning owner.
இந்த குட்டு மார்னிங் கல வணக்கெல்லாம் இருக்கட்டும், எங்க பையனை எடுத்து போற நீ?
ஓனர் காலையிலே தூங்கி முழிச்சோடனே உங்களை முதல் முறையாக பார்க்குறேன். ஒரு குட் மார்னிங் சொன்னா திரும்ப நீங்கள் சொல்ல மாட்டீங்களா ஓனர்?
ஆமா, உனக்கு குட்டு மார்னிங் சொல்லலைன்னா பொழுது விடியாது. இப்ப எந்தாலும் ஒளிஞ்சு போற?
ஓனர் என்ன ஓனர் பேசிட்டு இருக்கிய? அவர் இருக்கார்லா?
எவர் இருக்கார்லா?
ஓனர் அவர் தான் ஓனர்.
எவருன்னு?
போங்க ஓனர், நீங்க சும்மா சும்மா அவரை பத்தி என் வாயினாலும் சொல்லணும்னு ஆசைப்பட்டுட்டு கிடக்குறிய.
ஆமா, ஆசைப்படியா அவரை பத்தி நாங்க பேசணும்னு ஆசைப்படியோம். ஏமா அவனுக்கு என்னவா இப்போ?
ஓனர் அது வந்து கிறிஸ்மஸ் வருதுல்ல, அதனால அவர் என் மேல பிரியப்பட்டு துணி எடுத்து தாரேன் வாணி கூப்பிடியார் ஓனர். போன வருஷம் இதே கிறிஸ்மஸ்க்கு நான் ஆசைப்பட்டு அவர் கூட போய் துணி எடுக்க போனேன்ல, அந்த பழைய நினப்பு மனசுக்குள்ள வந்துட்டு ஓனர்.
ஏ அப்புறம்?
அது வந்து இந்த வருஷம் எங்களுக்கு கல்யாணம் முடிவாயிட்டுல, அதனால எங்களுக்கு பழைய நினப்புலாம் வந்துக்கிட்டே இருக்கு ஓனர். அதான் இப்போவே கிளம்பி வாரேன்னு சொல்லிட்டாரு. நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா போகிறோம் ஓனர் துணி கடைக்கு.
சை, என் நகத்தை பூரா பிச்சை எறிஞ்சிட்டா.
ஓனர் உங்க கையா இது?
சை, என்ன பண்ணிட்டு இருக்கோம் ஏது பண்ணிட்டு இருக்கோன்னு தெரியல உனக்கு. உனக்கு பழைய நினப்பு வந்தா என்ன, பூர்வீக நினப்பு வந்தா எனக்கு என்ன? ஐயோ, கையை பிடிச்சி வச்சு அவ்வளவு நகத்தை கிள்ளிக்கிட்டு இருக்கா. முதல்ல என் கையை விட்டு தலை முதேவி.
ஓனர் அது வந்து எங்களுக்கு கல்யாணம் நடக்க போகுதுல்ல, அதனால அவர் நினப்பு எப்போதும் வந்து வந்து போகுதா, அதனால எனக்கு என்ன பண்ற ஏது பண்றேன்னு தெரிய மாட்டேங்குது ஓனர். அந்த சந்தோஷத்துல தான் என் மனசு அழைப்பாயுது ஓனர். சாரி ஓனர், உங்களுக்கு என்ன நகத்தை வெட்டி விட்டுறட்டுமா?
இருக்க நகத்தை தான் பிச்சை எறிஞ்சிட்டியா, அப்புறம் என்னத்த நகை விட்ட?
ஓனர் இந்த முள்ளு கரண்டியில எங்க ஓனர் நகை இருக்கு?
எல்லாத்துலயும் நக்கலை தான் போச்சு உனக்கு. கொஞ்சம் என் கூட வா முதல்ல.
ஐயோ நான் வரல ஓனர், அவர் வந்துருவாரு.
அவர் வந்தா வந்துட்டு போறாரு, நீ முதல்ல என் கூட வா.
எங்க ஓனர் என்ன எது கூப்பிடுறிய?
வேலை இருக்கு வா அண்ணை.
ம் நான் கல்யாண பொண்ணு, நான் எங்கேயும் வரமாட்டேன்.
ஆமா, கல்யாணம் பண்ணி நடுத்தரில் கிடந்து வியாபாரம் மட்டும் பண்ணுவா. முதல்ல என் கூட எழுப்பி வாரியா இல்லையா?
எங்கன்னு சொல்லுங்க ஓனர், அப்பதான் நான் வருவேன். எங்க அப்பாவும் அனுப்புவாரு.
ஏ, என் வீட்டுக்கு குடியிருக்க ஒருத்தர் வந்திருக்காரு.
அதுக்கு நான் எதுக்கு வரணும்?
ஒவ்வொரு பால் காய்க்க எல்லாரையும் கூப்பிட்டாரு.
அப்படியா? என்னைய கூடவே இல்லையே.
அதான் நான் வந்து கூப்பிடியெல்லாம் அவருக்கு ஒன்றும் தெரியாது. நீ என் கூட வந்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பாதுகாப்பா இருக்கும், அதுக்கு தான் கூப்பிடிய வா.
ஆ பாத்துக்கப்பா, என்ன ஓனர் சொல்றியே? அவர் என்ன சிங்கமா புலியா? எம்மாடி நான் வர மாட்டேன், எனக்கு பயமா இருக்கு.
ஒரு பயமும் இல்லை, என் கூட மட்டும் வா.
ஓனர் குழந்தை பிள்ளைக்கு பயமா இருக்கு, இப்படி கூப்பிடாதுங்க ஓனர்.
ஆமே பச்சை குழந்தை அப்படியே சொல்லிடுவ. வியாபாரம் பண்ணி எங்க பேர்ல என் வீட்டுல இருந்து இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கொள்ளை அடிச்சிருக்கா. அது மட்டும் இனிச்சு கிடக்கும், இப்ப கூப்பிட்டா வரமாட்டா.
சரி ஓனர், ரொம்ப அழுவாதங்க, வாரி. நீங்க போயிட்டே இருங்க, எங்க அப்பாட்ட சொல்லிட்டு வாரி.
உங்க அப்பாட்ட இங்க இருந்தே சொல்லிட்டு வா போவோம்.
இவ்வளவு நேராச்சு இந்த ஓனர் என்னதான் பண்ணியாவளோ? என்ன இந்த ஜன்னல்ல போய் எட்டி பார்த்துட்டு ஒரு சத்தம் கொடுத்துட்டு வரட்டுமா? ஓனர் அப்பதான் வருவாவே. வேண்டாம் தங்கச்சி, ஓனர் வந்துடும். நீ இங்கே அண்ணனுக்கு துணையா இரு. ஆ சரினே சரி. நேரம் ஆகுதேன்னு பார்த்தேன், இன்னும் ஓனரை காணோம். ஐ ஓனர் வந்துட்டாங்க. தங்கச்சி அங்க பார், ஓனர் வராங்க. ஆமா வந்துட்டாவே. வாங்க ஓனரே வாங்க. கூட அந்த கல்யாண பொண்ணு வருது தங்கச்சி. ஆமா, இந்த பொண்ணு இந்த ஓனர் வீட்டுல தானே குடியிருக்க, அதனால கூட தான் வருவா. நல்ல பிள்ளைனே, உங்களுக்கு ஏதாவது ஒரு உதவினா கூப்பிடுங்க, நல்லா செய்வா. தங்கச்சி நான் எதா இருந்தாலும் ஓனர் கிட்ட கேட்டுக்கிறேன், எனக்கு ஓனர் செஞ்சாலே போதும். அப்படியானே சரி, ரொம்ப சந்தோஷம்.
கூப்பிட்டீங்களோ?
ஆமா ஓனர், உங்களுக்காக தான் வழி மேல வில்லி வச்சு காத்துட்டு இருக்கேன்.
ஓனர் இவரை பார்த்தா எங்கேயோ பார்த்த மாதிரி இல்லை.
உனக்கு அப்படிதான் தெரியுதோ? எனக்கு அப்படிதான் தெரியுது. ஆனா இவர் இந்த ஊர்ல இருக்கார்ல, அதனால வேற ஆளு.
அப்படியா? எனக்கு அந்த பேய் மாதிரி தெரிஞ்சிட்டு ஓனர்.
எனக்கும் அப்படிதான் தெரியுது, அதான் உன்னை சப்போர்ட்டு கூட்டிட்டு வந்தேன்.
ஓனர் நான் இதுக்கு தான் முதலே கேட்டேன், என்னை மாட்டி விட போறீங்களோ நீ. போங்க ஓனர், என்னை மாணிக்கம் தேடிட்டு வருவார்.
ஒன்னும் குறைஞ்சிட மாட்டா, இரு நான் இருக்கேன்ல. பாலை காய்ச்சி போட்டு போயிருவோம். ஏ மீன்காரி, நீ தான் முதல்ல வந்துட்டால அந்த பாலை காய்ச்சி கொடுக்க வேண்டியதானே? நான் வந்து காய்ச்சாதான் காய்படுமா?
ஓனர் அந்த அண்ணன் நீங்க தான் பாலை காய்க்கணும்னு விரும்பியாவல்ல.
எதுக்கு விரும்பணும், ஏன் விரும்பணும்னு கேட்கேன்.
மெதுவா பேசுங்க ஓனர், அந்த அண்ணன் காதுல விழுந்துற போது பேர வருத்தப்படுவாவ.
காதுல விழுந்தா விழட்டும், வருத்தப்பட்ட படட்டும், எனக்கு என்ன? அவன் வீட்டுக்கு பால் காய்க்க நான் வரணுமா? நீ போய் பாலை ஊற்றி அடுப்புல போய் வாரேன். சும்மா சும்மா என்னைய கூப்பிட வேலை வச்சுக்கிடாத என்ன.
தங்கச்சி ஓனர் என்ன குசு குசுன்னு பேசுறாங்க? என்ன அது ஒண்ணு இல்ல, பாலை காய்க்கணுமா இல்ல காப்பிய போடணுமான்னு கேட்காவ.
உன கையால எது பட்டு தந்தாலும் எனக்கு சந்தோஷம் தான். ஆனா இன்னைக்கு முதல் நாள் ஒரு கிளாஸ் பாலோட வாங்க ஓனர். சீ, என்ன பேச்சு பேசியா பையனை பேச்சு? முதல் நாள் ஒரு கிளாஸ்ல பாலோட வாங்க. இவன் பேச்சே சரியில்லை. இன்னைக்கு ஒரு நாள் ஏதோ ஆசைப்பட்டு தான் அந்த வீட்டு வாசலுக்கு வந்திருக்கேன். என்னை எதுக்காவது கூட்டு பார்க்கட்ட அதுக்கு போறதான் இருக்கு உனக்கு. ஏன் மீன்காரி ஓட்ட நான் என்ன சொன்னேன்? என்ன சொன்னேன்னு கேட்டேன்.
என்ன சொன்னீங்க ஓனரு?
இந்த பாலை ஊத்தி அடுப்புல வைன்னு சொன்னேனா இல்லையா?
அத சட்டியில ஊத்தி தான் வச்சிருக்கேன் ஓனரு. நீங்க வந்துட்டா தீய பத்த வச்சு விட்டுறலாம்.
நான்லாம் பத்த வைக்க முடியாது, நீனே போய் பத்த வை. பொங்குன பிறகு வாரேன். பொங்கலோ பொங்கல், நீ பொங்கல் விட்டுட்டு நான் பாட்டுக்கு போறேன்.
ஓனர், இப்போ பொங்கல் இல்லை, கிறிஸ்துமஸ் தான் வரப்போகுது ஓனர்.
ரொம்ப அவசியம். கரெக்ட் பண்ணுவாவ, கரெக்ட். நான் தெரிஞ்சுதான் சொல்லியிருக்கேன். என்ன முழிச்சிட்டே இருக்கா? போய் அடுப்புல வச்சு பத்த வச்சு விடு. துற வாரேன் நான் உள்ள.
ஆ சரி ஓனரு, நான் போறேன், சீக்கிரம் வாங்க. என்ன ஆச்சு ஓனர்?
அது ஒன்றும் இல்லை, சும்மா தான் பேசிக்கிட்டு இருந்தோம். அதே ஆண்டி எனக்கு சொந்தம் இல்ல வீட்டை அப்படிதான் பேசுவேன் ஏதாவது.
அப்படியா? நம்ம எல்லாரும் இனி சொந்தம் தான்.
இவன் பேச்சு ஒன்றும் சரியில்லையே. பாலை காய்ச்சி மூஞ்சில எரிஞ்சிட்டு ஓடிடணும்.
சகோதரி உள்ள போயிட்டாங்க, நம்மள உள்ள போலாம் வாங்க ஓனர்.
ஆண்டியே பால் எடுத்து அடுப்புல வைக்க சொல்லியிருக்கேன். பால் கொதிக்கட்ட சொத்த நேரம் கழிச்சு உள்ள போகும்.
அப்ப இங்க இருந்து போறதுக்கு உங்களுக்கு மனசே இல்லையா?
ஓ, இவன் என்னத்தான் நான் சொல்ல வரேனே புரியலையே.
அப்படிலாம் இல்ல,
வெளியே கொஞ்சம் காத்தோட்டமா இருக்குமேன்னு தான் நிக்கேன்.
உள்ளேயும் நல்லா காத்து வரும் ஓனர். ஃபேன்லாம் மாட்டியாச்சு. வலது கால் எடுத்து வச்சு உள்ள வாங்கோ.
ஓ, வலது காலா? இவன் பேச்சு நடவடிக்கை ஒன்றும் சரியில்லையே.
ஓனர், அந்த அண்ணன் தான் கூப்பிடியாவல்ல, வலது காலை எடுத்து உள்ள போங்க.
என்ன சொல்ல வரா? இடது காலப்ப வெட்டி எரிஞ்சிருட்டா?
வலது காலை எடுத்து வச்சு போங்க ஓனர். புதுசா அந்த அண்ணன் பால் காய்க்கவல்ல.
இது என்ன பயண கதையா இருக்கு? இந்த வீடு பால் காய்ப்புக்கு நான் வலது கால எடுத்து வச்சு போறது? என் வீடு அவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான வீடு கட்டினேன். அதுக்கே நான் வலது கால எடுத்து வச்சு போனேன்னா இடது கால எடுத்து வச்சு போனேன்னா காலை இல்லாம போனேன்னு எனக்கு ஞாபகமே இல்லை. இந்த இத்து போன வீட்டுக்கு நான் வலது கால எடுத்து வச்சு உள்ள போகணுமோ? என்ன எல்லாரும் ஒண்ணு போல கேனத்தனமா பேசிட்டு இருக்கியே? அப்படின்னா நீ முதல்ல வலது கால எடுத்து வச்சு போயா.
ஐயோ ஓனர், அது பிடிக்கல, ஏதாவது ஒரு காலை எடுத்து வச்சு போங்க ஓனர். இல்லைன்னா வாசல்லவே ஒரு குட்டிக்காரன் போட்டாவது உள்ள போங்க.
இனி என்ன குரங்கு நினைச்சிட்டு இருக்கியோ?
எப்படியாவது போங்க ஓனர், பால் காய்ச்ச உடனே நான் அவர் வந்துருவார், போகணும்.
நீ அவனையே நினைச்சுக்கிட்டு இரு. வந்து தொலை உள்ள போவோம்.